இயக்குனர் வெற்றிமாறனின் கிராஸ் ரூட் பிலிம்ஸ் கம்பெனி தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் வர்ஷா பரத் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள படம் பேட் கேர்ள். அஞ்சலி சிவராமன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள இப்படத்தில் சாந்தி பிரியா, சரண்யா ரவிச்சந்திரன், ரித்து அருண், டி ஜே சஷாங்க், பொம்மிரெட்டிப்பள்ளி ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் பேட் கேர்ள் படக்குழுவினர் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்துள்ளனர். அதில் படத்திற்கு பேட் கேர்ள் என தலைப்பு வைத்ததன் நோக்கமே யாருமே பேட் கேர்ள் இல்லை என்பதை குறிக்கும் விதமாக தான் படத்திற்கு இந்த பெயர் வைத்தோம். இந்த உலகத்தில் யாருமே பேட் கேர்ள் இல்லை. கெட்ட பெண் என்று சொல்வதில் அர்த்தமில்லை. அது நாமாகவே வைத்துக் கொள்ளும் ஒரு லேபிள். இந்த படத்தில் வரும் பெண் கதாபாத்திரம் தனக்கு விரும்பிய ஒருவரோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். அவள் எப்படி பேட் கேர்ள் ஆவாள்? இந்த காலகட்டத்தில் வரும் படங்கள் மிகவும் பிற்போக்குத்தனமான படங்களாக இருக்கிறது. அதற்காக அது போன்ற படங்கள் வெளியே வரக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. அது போன்ற திரைப்படங்களை தொடர்ந்து வருவதற்கு காரணம் அனைத்து இயக்குநர்களும் ஆண்களாக இருக்கிறார்கள். பெண் இயக்குநர்களால் மட்டும்தான் பெண்களுக்குரிய விஷயங்களை குறித்து எடுத்து செல்ல முடியும். அதற்காக எல்லா பெண் இயக்குநர்களும் பெண்களை பற்றிய படத்தை தான் எடுக்க வேண்டும் என்று அவசியமில்லை. பேட் கேர்ள் படத்தின் மூலமாக ஏதாவது ஒரு புரட்சி நடந்து மாற்றம் நடந்து விடுமா என்ற ஏக்கத்தோடு நான் கதையை எழுதவில்லை. ஆனால் அப்படி ஏதாவது நடந்தால் மகிழ்ச்சிதான். இயக்குனர் வெற்றிமாறன் முதலில் மூன்று நாள் ஷூட்டிங் முடிந்த பிறகு அதன் ரஷ்ஷை பார்த்து எனக்கு படம் எடுக்க வருதா என செக் செய்தார். அனுராக் காஷ்யப் படத்தின் கதையை ஏற்கனவே கேட்டுவிட்டார். ஆனால் சில காரணங்களால் அவரால் இந்த படத்தை தயாரிக்க முடியாமல் போனது. அதன் பிறகு படத்தை முடித்துவிட்டு அவரிடம் படத்தை போட்டு காட்டினோம். படத்தை பார்த்துவிட்டு மிகவும் இம்ப்ரெஸ் ஆகி எப்படியாவது நான் இந்த படத்திற்குள் வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு இந்த படத்தில் இணைந்தார். அதன் பிறகு வெற்றிமாறன் மற்றும் அனுராக் காஷ்யப் தயாரிக்கும் பேட் கேர்ள் படம் என விளம்பரப்படுத்தப்பட்டது என்றும் படத்தின் இயக்குனர் வர்ஷா பரத் அந்த பேட்டியில் பேசியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.